இங்கே நீட்டு வேணுமா வேண்டாமான்ற அந்த டாப்பிக்கே அதுக்குள்ளேயே நான் வரலை. இல்லை வேறு எந்த படிப்பும் படிச்சுட்டு நம்ம வேலைக்கு போனால் நம்மளால் பணம் சம்பாதிக்க முடியாது, இந்த ப்ரொஃபஷன் மட்டும்தான் இருக்கா? பட் அக்செப்ட் பண்ணிக்க முடியாத குழந்தைங்க தானே. இப்போ நம்ம ரீசெண்டாக நியூஸ் பார்த்தோம், எழுதுறதுக்காக வெயிட் பண்ணிவிட்டு அவங்களால முடியலை அப்படின்றதுக்காக போர்டு எக்ஸாமையும் படிச்சுக்கணும், நீட்டோட அந்த கிளாஸஸும் அட்டன் பண்ணணும். போர்டு எக்ஸாம் முடிஞ்சு I think ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் கேப்பில் வந்து neet exam வரும். ஸோ ரெண்டுத்துலேயுமே அவங்க வந்து ஃபோக்கஸ்டாக போகணும் அப்படின்ற போது ஸோ மார்க்ஸ் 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 இதை பற்றி மட்டும்தான் அந்த குழந்தைகிட்ட நம்ம பேசுகிறோம். வரவங்களும் அதை தான் பேசுகிறாங்க, வெளியில் எங்கே போனாலும் அதை தான் கேட்கும் போது அவங்கள மீறி ஒரு neet exam எழுத முடியும், அவங்களால அந்த ஒரு கெப்பாசிட்டி இருக்குன்னு தானே பேரண்ட்ஸ் விட்டதோடு ஸ்டாப் பண்ணிடணும். எதுக்கு அதை வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பேசி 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 அந்த குழந்தை வந்து அந்த ப்ரெஷருக்குள்ளே போகிறாங்க அப்படின்னும் போது நம்மளோட அப்சர்வேஷன் தெரியும். சோர்வாவாங்க, நிறைய சாப்பிட மாட்டாங்க. முன்னாடியெல்லாம் வந்து எக்ஸாம் வருது அப்படின்னா, டெஸ்ட் வருது, ஒரு மாடல் டெஸ்ட் எழுதணும்னா ரொம்ப ஆர்வமாக போய் உட்காருவாங்க. போக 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 அதை பற்றியே பேசிகிட்டு இருக்கும்போது அந்த ஆர்வம் கம்மியாகும். இப்போ அதுதான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு
Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போது ரீசெண்டாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக ப்ரெஷராக இருக்கிறது எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா neet exams. என்ன தான் வந்து டுவெல்த்து டென்த்து இந்த எக்ஸாம்ஸ்லாம் பாஸ் பண்ணாலும் அதுக்கப்புறம் நீட் வந்து நம்ம பாஸ் பண்ணுவோமா மாட்டோமா, இது வந்து நம்ம ஃபெயில் ஆகிட்டா நம்ம லைஃப் என்ன ஆகும் அப்படின்னு நிறைய கொஷின் மார்க்னால நிறைய பசங்க ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆகிறாங்க. இனிமேல் அந்த கவலை வேண்டாம். இதை பற்றி நம்ம கிட்ட ரொம்ப விளக்கமாக நிறைய விஷயம் ஷேர் பண்ணுறதுக்காக நம்ம கூட parenting counsellor Asha Bhagyaraj இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவங்கள welcome பண்ணிடலாம். ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன், thank you.
So sweet of you ma'am. So first வந்து இந்த neet exams இதனால் குழந்தைங்க எவ்வளோ ப்ரெஷர் ஆறாங்க, அவங்களே அவங்கள வந்து எந்த அளவுக்கு ப்ரெஷர் பண்ணிக்கிறாங்க?
இது அவங்களே ப்ரெஷர் பண்ணிக்கிறாங்களா அப்படின்றது வந்துட்டு எனக்கு ஒரு பெரிய எப்பயுமே அது ஒரு டவுட் இருக்கும். Because society and parents கொடுக்குற ப்ரெஷர் தான் வந்தது. அண்ட் இந்த நீட் ப்ரிப்பரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக வந்துட்டு அவங்களோட அந்த டென்த்து லெவன்த்து டுவெல்த்துலேருந்தே வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ பேரலாக அவங்க அவங்களோட போர்டு எக்ஸாமும் they need to face, இந்த நீட் எக்ஸாமும் வந்து ஃபேஸ் பண்ணணும். And I have heard from so many clients, பசங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க இது மாதிரி வந்துட்டு டஃபராக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ இது டஃபராக தான் இருக்குன்ற அந்த ப்ரெஷரை நம்ம குழந்தைங்கிட்ட முன்னாடியே வச்சுட்டோம். நீட்டு நீட்டு நீட்டுன்னு நம்ம வந்து பேசிகிட்டே இருக்கிறோமா, எத்தனாவது ஸ்டாண்டர்ட்லேருந்து பேச ஆரம்பிப்போம்லாம் எனக்கு தெரியல. இப்போ நான் இருக்கிற பேரண்ட்ஸ் கிட்ட பிறந்த குழந்தையிலேருந்தே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஓகே, நீ வந்து டாக்டர் ஆகணும், நீ நீட்டு படிக்கணும், நீ வந்து இதாகணும் அதாகணுன்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஆப்வியஸாக பெரிய குழந்தைங்க கிட்டனா இப்போ எந்த அளவுக்கு அது ப்ரெஷர் இருந்திருக்கும். ஸோ அவங்களோட மைண்டில் தன்னை மீறி வந்து அந்த ஒரு விஷயம் வந்து பதிவாயிடுது. ஓகே, இது வந்து it is going to be difficult, டஃப்பாக தான் இருக்கும், அடுத்த ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு நம்ம அதை வந்து ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றது போயிடுது. ஸோ இப்போ என்ன ஆகும், போர்டு எக்ஸாமையும் படிச்சுக்கணும், நீட்டோட அந்த கிளாஸஸும் அட்டன் பண்ணணும்.
போர்டு எக்ஸாம் முடிஞ்சு I think ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் கேப்பில் வந்து neet exam வரும். ஸோ ரெண்டுத்துலேயுமே அவங்க வந்து ஃபோக்கஸ்டாக போகணும். அப்படின்ற போது என்ன தவறுறாங்க நிறைய பேரண்ட்ஸ் அப்படின்னா, படிப்பு மட்டும்தான் அவங்க செய்யணும், வேற எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸும் வச்சுக்கக்கூடாது அப்படின்றதுல இருக்கும்போது அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நார்மலாக ஒரு அடல்ட்ஸ், நல்ல ஒரு பெரிய அடல்ட், ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி இயர்ஸ் எடுத்துப்போம், ஒரு புத்தகம் கொடுத்து அவங்கள்ட்ட படிக்க கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ நேரம் ஃபோக்கஸ்டாக படிக்க முடியும்? Half an hour.
Half an hour அவ்வளோதான்.
ஓகே, எவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக, எவ்வளோ ஒரு புக் அடிக்டட் பர்சனாக, ஒரு புக் வாமா இருந்தாலுமே ஒரு சில பேர் சொல்லுவாங்க, அந்த புக்கை எடுத்தால் நான் வந்து முடிச்சிருவேன், படித்து முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு நடுவில் வந்துட்டு அந்த கான்சன்ட்ரேஷன் எல்லாம் ஒரு வேறு ஏதாவது சிந்தனைகள் போகும் வரும். ஸோ யாராலையுமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து உட்காந்து படிக்க முடியாது. நிறைய அதுதான் நான் கிளைண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க, ஆண்டி நாங்கள் வந்து சும்மா அப்பா அம்மாக்காக உட்காந்துட்டு இருப்போம், என்ன நீ அவ்வளோதான் படித்து முடிச்சிட்டியா, ஏன் நீ படிக்க மாட்டேங்கிறேன்னு அந்த ஒரு கேள்வி கேட்பாங்கன்றதுக்காக சும்மா புக்கை திறந்து நாங்கள் வச்சுட்ருக்கோம். ஸோ அந்த ப்ரெஷர் தன்னை மீறி வந்துடுது. அடுத்தது நம்மளால் அந்த மார்க் எடுக்க முடியுமா எடுக்க முடியாதா அப்படின்றது கேள்விகள் எல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு மோஸ்ட்டாக இருக்கிறது இல்லை. நம்ம அப்பா அம்மா வந்து என்ன நினைப்பாங்க, அப்பா அம்மாக்காக நம்ம எடுக்கணும், இது மாதிரி ஃப்ரெண்ட்ஸு சொசைட்டி எல்லாம் பேசுகிறாங்க, அதுக்காக நம்ம எடுக்கணுன்ற மாதிரி அந்த ஒரு ப்ரெஷரும் போயிடும். ஸோ மார்க்ஸ் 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 இதை பற்றி மட்டும்தான் அந்த குழந்தைகிட்ட நம்ம பேசுகிறோம். வரவங்களும் அதை தான் பேசுகிறாங்க, வெளியில் எங்கே போனாலும் அதை தான் கேட்கும் போது அவங்கள மீறி ஒரு ப்ரெஷர் தான் அந்த குழந்தைக்கு வருது.
இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க அவங்கள மீறி அந்த ப்ரெஷர் அந்த குழந்தைக்கு வருதுன்னு. ஸோ இந்த மாதிரியான அகாடமிக் ப்ரெஷர் அந்த குழந்தைக்கு வரும்போது எந்த மாதிரியான விளைவுகள், பாதிப்புகள் ஏற்படுது?
எனக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் இந்த மாதிரி தான் வந்தாங்க. neet exam நடக்கிறதுக்கு காலையில் வந்து she attempted like எனக்கு வந்து எக்ஸாம் எழுத வேணாம், எழு அப்படியே எழுதினாலும் என்னால் மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல, தெ தெரியுமா அப்படின்றது எனக்கு ஒரு செல்ஃப் டவுட் எனக்குள்ளே இருக்குது அப்படின்றதுனால அவங்க சூசைட்க்கு வந்து ட்ரை பண்ணாங்க. இமீடியட்டாக பேரண்ட்ஸ் வந்து அதை எடுத்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களுக்கு வந்துட்டு அந்த என்ன பண்ணணுமோ அந்த செல்ஃப் கேர் அதை பண்ணிவிட்டு, ஆமாம் ஃபஸ்ட் எய்ட் எல்லாமே பண்ணிட்டதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்து நான் பரவாயில்ல போய் எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை மீறி போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்தாங்க. இப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது, தன்னால் neet exam எழுத முடியாது, அப்படியே எழுதினாலும் என்னால் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்ட்டு எனக்கு தெரியாதுன்னு தானே அவங்க தவறான முடிவே எடுக்க போனாங்க. ஆனாலும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த பேரண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க, வேணாமா நீ எக்ஸாம் எழுத வேணாம் விட்டுடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அதை மீறி இல்லை நான் போய் எழுதிட்டு வந்துடுறேன் அப்படின்றது அந்த குழந்தையோட கான்ஃபிடென்ஸ் கிடையவே கிடையாது. அப்பா அம்மா என்ன நினைப்பாங்க, அப்பா அம்மாக்காக என்ன நம்ம அவங்க வந்து நான் ஒரு வேளை வந்து எழுதலைன்னா அவங்க டிப்ரெஷனில் போயிடுவாங்க, டிப்ரெஸ் ஸ்டேட்குள்ளே போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி இந்த குழந்தை வந்து நினச்சிருக்காங்க. அதனால போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்தாங்க. அந்த எக்ஸாம் அவங்க கிளியர் பண்ணலைன்ட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க கவுன்சிலிங்க்கு வந்தாங்க. நான் கேட்டேன், நீ வந்து தவறான முடிவு தானே எடுத்த, அப்புறம் எதுக்கு போயிட்டு நீ திருப்பி எழுதணும்னு நினச்சி சொல்வேன்னா, ஏன்னா கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக என்னோட அம்மா வந்து இதை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருந்தாங்க. உன்னால் முடியும், நீ கிளியர் பண்ணிடுவ, நீ நிறைய வருஷமாக இதுக்காக தான் நீ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்க. அவங்க நல்லா படிக்கிற குழந்தை, ஓகேங்களா. அதாவது இந்த மாடல் டெஸ்ட்லாம் வைப்பாங்கல்ல நீட் வரத்துக்கு, அதுலெல்லாம் கூட அவங்க நல்ல மார்க் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு குழந்தைக்கே செல்ஃப் டவுட் வந்துருச்சுன்னா, ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அவங்க அம்மா வந்து இதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்படியும் செல்ஃப் டவுட் வந்துட்டு திருப்பி நான் எங்கே வந்து வீட்டுக்கு வந்துட்டேன், ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி நான் எக்ஸாம் எழுதாமல் நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னா எங்கள் அம்மா கண்டிப்பாக அதை பற்றி தான் அப்படி பேசியிருப்பாங்க, அதனால தான் அவங்களுக்காக நான் போய் எழுதிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அந்த குழந்தை வந்து இப்போ வந்து இன்ஜினியரிங் தான் படிக்கிறாங்க, அவங்க நீட்டுக்கே போகல. இது ஏன் வந்து அந்த குழந்தைகிட்ட டிஸ்கஸ் பண்ணியோ இல்லை அந்த குழந்தைய விட்டுடணும், நீ ஓகே உங்களோட குழந்தை neet exam எழுத முடியும், அவங்களால அந்த ஒரு கெப்பாசிட்டி இருக்குன்னு தானே பேரண்ட்ஸ் விட்டதோடு ஸ்டாப் பண்ணிடணும். எதுக்கு அதை வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பேசி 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 அந்த குழந்தை வந்து இப்படி ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே போகுதா? இப்போ நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு எஸ், இது மாதிரி தவறான முடிவு எடுப்பாங்க. ரெண்டாவது, இந்த மாடல் டெஸ்ட்லாம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து நிறைய குழந்தைங்க வந்து, ஏன்னா அது மோஸ்ட்டாக ஆன்லைனில் தான் இருக்கும், பார்த்து பார்த்து எழுதுறது. அப்போ வீட்டில் வந்து நல்ல மார்க் வந்துடும். அப்போ அப்பா அம்மாக்குள்ளே என்ன, ஓகே நமக்கு பொண்ணு வந்து நல்லா தான் படிச்சுட்டு இருக்கான்னு இது மாதிரியான விஷயங்கள் வந்து செய்கிறாங்க. மூணாவது, உன்னால் முடியும், எங்கேயோ தவறு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் வெயிட் பண்ணலாம், ஓகே. ஆனால் இப்போ நம்ம நிறைய என்ன பார்க்குறோம், ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம்ன்ற மாதிரி. எனக்கு ஒரு கேர்ளை தெரியும், அந்த அவங்க அவங்க வந்து இப்போ எம்பிபிஎஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க கூட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, கல்யாணம் ஆகிட்டுலாம் கூட வந்து படி படிச்சுட்டு இருக்காங்களாம். That is their wish, okay. But ஆனால் நான் சொல்கிறேன், இவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணி சில குழந்தைங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. பட் அக்செப்ட் பண்ணிக்க முடியாத குழந்தைங்க தானே இப்போ நம்ம ரீசெண்டாக நியூஸ் பார்த்தோம், எழுதுறதுக்காக வெயிட் பண்ணிவிட்டு அவங்களால முடியலை அப்படின்றதுக்காக she attempted. அப்போ அந்த அளவுக்கு மனசு தைரியம் இல்லாத குழந்தைங்கள நம்ம எதுக்கு மூணு வருஷமாக வெயிட் பண்ணணும்? வேறு உலகத்தில் எந்த படிப்புமே இல்லையா? இல்லை வேறு எந்த படிப்பும் படிச்சுட்டு நம்ம வேலைக்கு போனால் நம்மளால் பணம் சம்பாதிக்க முடியாது, இந்த ப்ரொஃபஷன் மட்டும்தான் இருக்கா? ஓகே, இங்கே நீட் வேணுமா வேண்டாமான்ற அந்த டாப்பிக்கே அதுக்குள்ளேயே நான் வரலை. ஆனால் this is not only about NEET, I I T அப்படின்ற ஒரு ப்ரெஷரு, வேறு எந்த படிப்புக்குள்ளே இப்போ ரொம்ப வந்து இந்த நீட் ஐஐடி தான் வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். பட் அதை மீறியும் வந்து இப்போ நிறைய குழந்தைங்க வந்து சைக்காலஜி எடுக்கணும்னு வராங்க, என்கிட்டயும் வந்து அதை வந்து சொல்கிறாங்க. அகெயின் அதுலேயும் பேரண்ட்ஸ் வந்து இது மாதிரி வந்து ஒரு யூனிவர்சிட்டி வந்து அங்கே படித்தாதான் டாப் ரேங்கிங்கில் இருந்தால் தான் உன்னால் வந்துட்டு நல்லா வந்து ஒரு நல்ல ஒரு சைக்காட்டிஸ்டாவோ இல்லை சைக்காலஜிஸ்டாவோ நீ வர முடியும்னு திருப்பி அந்த ப்ரெஷர் கொண்டு போகிறாங்க. இப்படியெல்லாம் கிடையாது. அந்த ஏன் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தை எங்கே படித்தாலும் படிக்கும். அந்த ப்ரெஷருக்குள்ளே போகிறாங்க அப்படின்னும் போது நம்மளோட அப்சர்வேஷன் தெரியும், சோர்வாவாங்க, நிறைய சாப்பிட மாட்டாங்க. முன்னாடியெல்லாம் வந்து எக்ஸாம் வருது அப்படின்னா டெஸ்ட் வருது, ஒரு மாடல் டெஸ்ட் எழுதணும்னா ரொம்ப ஆர்வமாக போய் உட்காருவாங்க.
ஆனால் போக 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 அதை பற்றியே பேசிகிட்டு இருக்கும்போது அந்த ஆர்வம் கம்மியாகும். அப்போ அதுதான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஃப்ளாக் மாதிரி. ஆர்வம் கம்மியாதான் ஓகே என்ன ஏதுன்னு அந்த குழந்தைகிட்ட பேசி நம்ம பார்க்கணும் அதை.
இப்போ நீங்கள் அந்த ஆர்வம் வந்து குழந்தைகிட்ட கம்மியாகிறது ஒரு சிம்டம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இந்த மாதிரி இன்னும் என்னென்ன சிம்டம்? Because அவங்க மனசு மனதளவில் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருப்பாங்க, வெளில சொல்ல முடியாது. என்ன மாதிரியான நிறைய சிம்டம்ஸ் மூலியமா பேரண்ட்ஸ் தெரிஞ்சுக்கலாம், அவேர் ஆயிடலாம் அப்போவே.
ஓகே, அந்த வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா பகல் நேரத்தில் தூங்குவாங்க. Okay, that is because of stress. Okay, கேட்டால் நான் நைட்டெல்லாம் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. They'll talk more to friends. Okay, social media addiction போகும். ஆனால் எப்படின்னா இது எல்லாமே பேரண்ட்ஸ்க்கு தெரியாது. ஓகே, அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க ரூமில் தனியாக வந்து பண்ணிட்டு இருக்கோம். Because அந்த குழந்தைக்கு படிக்கிறத தவிர்த்து வேற ஏதாவது பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்து வரும். ஒரு கீ கொடுத்த பொம்மை மாதிரி நான் பார்த்துருக்கேன் நிறைய கிளைண்ட்ஸை. அம்மா செய்ய சொல்கிறாங்க செய்கிறேன், அம்மா சாப்பிட சொல்கிறாங்க சாப்பிட்றேன், அம்மா குளிக்க சொல்கிறாங்க சொல்கிறேன். நிறைய குழந்தைங்க மேடம் நான் சொல்லி சொல்லி பார்த்துட்டேன் மேம், மூணு நாள் ஆச்சு மேம் குளிக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்களோட ரெகுலர் ஆக்டிவிட்டீஸை ஒழுங்காகவே பண்ண மாட்டாங்க. குளிக்க அதுதான் நான் சொல்கிறேன், குளிக்க கூட ஏந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. ஓகே, அப்படியே தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்களோட ரூம் க்ளீனாக வச்சுக்கிறது கிடையாது. இது மாதிரி வந்துட்டு எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு ஈடுபாடு சுத்தமாக போயிடும். ஓகே, தன்னை க்ளீனாக வச்சுக்கணும், தான் ரூமை க்ளீனாக வச்சுக்கணும், தான் மைண்டை க்ளீனாக வச்சுக்கணும். இதுக்கு எல்லாமே ரீசன் வந்து என்ன அப்படின்னா மைண்டு க்ளீனாக இல்லை. Okay, they they are into too much of pressure. வேற நம்ம படிக்கிறது மட்டும்தான் இங்கே செஞ்சுட்ருக்கோம், நம்மளுக்கு வேறு எதுவுமே கிடையாது. சின்னதாக ஒரு அவுட்டிங் போகணும் அப்படின்னு சி மந்த்லி ஒன்ஸ் ஆச்சு அந்த குழந்தைய வெளியில் கூப்பிட்டு போகலாம்ல. நான் சொன்ன மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் படிச்சுட்டு இருக்கவே முடியாது. வெளிக்காற்று வாங்கணும்ல, நேச்சரை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அந்த ப்ரீத்திங் ஸ்பேஸ் வரணும். ஓகே, ஒரு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸசைஸ் செய்ய விடுங்க மேம். மேம் ஹாஃப் அன் ஹவர்ன்றது அந்த குழந்தைக்கு கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் அவங்க வந்து வீட்டுக்கு வந்தும் அவங்க எக்ஸாம்ஸ் எழுதுவாங்க. இது வந்து கிளாஸஸ் போகிறது மட்டும் கிடையாது, வீட்டுக்கு வந்து திருப்பியும் ஆன்லைனில் எக்ஸாம் எழுதி அப்போ அந்த மார்க் வந்திருக்கும். அதில் என்னெல்லாம் வந்து நம்ம தப்பு செஞ்சுருக்கோன்றதை நம்ம அங்கே பார்த்து வச்சுட்டு அடுத்த நாள் கிளாஸில் போய் அதை போய் டீச்சர்ஸ் கிட்ட பேசணும். அப்போ அந்த குழந்தை எப்படி தூங்கும்? அடுத்த நாளைக்கான ப்ரெஷர் வந்துருதா நாளைக்கு? அதிலும் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, நிறைய இந்த மாதிரி வந்து கிளாஸஸில் க மார்க் கம்மியான பசங்களை தனியாக நிற்க வச்சு பேசு, அதாவது தனியாக நிற்க வச்சு கிளாஸ் ரூமில் எழுப்பி விட்டு அவங்கள நிற்க வச்சு எல்லாருக்கும் முன்னாடியும் பேசுகிறாங்க. அப்போ அந்த ஒரு ஒரு கில்ட் ஃபீலும் வந்துடுது. அண்ட் பிரிச்சுடுறாங்க, நைன்ட்டி மார்க்ஸ் இருக்கிறவங்க செவன்ட்டி மார்க்ஸ் இருக்கிறவங்க அப்படின்ற மாதிரி பிரிச்சு இந்த எல்லாமே வரும்போது ஆப்வியஸாகவே உங்களோட நம்மளுக்கு தெரியும்ல, நம்ம ஒரு மாதிரி ஃபியர் இருக்கும், படிக்கிறதுக்கு தோணாது, அழுவாங்க நிறையா, எதுக்கு அழுகுறாங்கன்னே தெரியாது, சாப்பாடுல சுத்தமாக ஈடுபாடு இல்லாமலே போயிடும்.
வேற என்ன மாதிரியான கைடன்ஸ்லாம் குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்து வளர்க்கலாம் மேம்? இந்த எக்ஸாம்ஸ் ப்ரெஷர் இல்லாமல், அந்த neet exam, அதுக்கப்புறம் டுவெல்த் எக்ஸாம், டென்த் எக்ஸாம் இதெல்லாம் இல்லாமல் என்ன மாதிரியான ஒரு அவேர்னஸ் குழந்தைங்களுக்கு பேரண்ட் வந்து கைட் பண்ணி வளர்க்கலாம் சின்ன வயசுலேருந்தே?
இப்போ வந்து மார்க்ஸை பற்றி பேசக்கூடாது அப்படின்றத சொல்லிட்டோம். அண்ட் அந்த மார்க்ஸை அப்படியே வந்துட்டு எவ் என்ன மார்க் வருதோ செல்ஃப் வேலிடேஷன் கற்றுக் கொடுக்கணும் குழந்தைக்கு. ஓகே, நீ போன வாட்டி என்ன மார்க் எடுத்து இந்த வாட்டி என்ன மார்க் எடுத்திருக்க அது ரெண்டையும் கம்பேர் பண்ண. இன்கேஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா எதனால் கம்மியாக இருக்குன்ற அந்த ஒரு வேலிடேஷன் வந்து பேரண்ட்ஸும் சில்ட்ரனும் சேர்ந்து பண்ணணும்.
ஓகே, இதில் கம்மியாக இருக்கா, அப்போ ஏன் இதில் கம்மியாச்சு, ஒரு வேளை நான் படிக்காமல் விட்டுட்டேனா, இல்லை எனக்கு புரியலையா, இல்லை இதில் மோர் ஃபோக்கஸ்டாக இருக்கணுமா அப்படின்றத நீங்கள் வந்து அந்த ஒரு செல்ஃப் கம்பேரிசன் சொல்லி கொடுக்கணும். ஏன்னா இது சின்ன வயசுலேருந்தே வரும்போது தான் நாளைக்கு ஹையர் கிரேட்ஸ் போகும்போது தனக்குள்ளே அந்த செல்ஃப் கம்பேரிசன் வந்துடும். நான் நல்லா தான் படிச்சுட்டு இருந்தேன், இப்போ எனக்கு ஃபோக்கஸ் கம்மியாக இருக்குன்னா தென் எதனால் ஃபோக்கஸ், எதனால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, ஃப்ரெண்ட்ஸாலையா, ஏதாவது சோஷியல் மீடியா அடிக்ஷனா, ஸ்க்ரீன் டைமா, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையா ஸ்கூலில் அப்படின்றத நம்ம பார்க்கணும். It is not only about studies. Studies பிடிக்காம தான் நான் படிக்கிறேன் அப்படின்றது கிடையாது. நிறைய சுற்றியும் விஷயங்கள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி அது மாதிரி ஏதாவது விஷயங்களால அஃபெக்ட் ஆயிருக்கியா, டீச்சர்ஸால் உனக்கு ஏதாவது பிரச்சனையா, இல்லை வீட்டில் வந்து நாங்கள் உனக்கு படின்னு சொல்கிறதுல அந்த முறையில் ஏதாவது தவறாக இருக்கான்ட்டு இதெல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். வெறும் நம்ம மார்க்ஸ் மார்க்ஸ்ன்னு பேசும்போது தான் இந்த விஷயங்களெல்லாம் மறைஞ்சு போயிடுது. ஓகே, ஸோ நம்ம இதெல்லாமே நம்ம இன்க்ளூட் பண்ணி போகும்போது marks is a part of life, marks exams are part of life. But நம்ம வந்து ஃபெயிலியரை பார்த்தாலும் நம்ம அதுலேருந்து என்ன கற்றுக்கிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதை குழந்தை வந்து பார்க்கணும்.
ரொம்ப அழகாக நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் இன்றைக்கி உங்களுடைய நேரத்தை எங்கள் கூட செலவு பண்ணி ஷேர் பண்ணீங்க மேம். ஸோ ஃபைனலாக வந்து ஒரு மெசேஜ் எங்கள் வியூவர்ஸ்க்கு நீங்கள் கொடுக்கணுன்னா அது என்னவாக இருக்கும்?
லைஃப்பில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கண்டிப்பாக இருக்கும், ஃபெயிலியர்ஸும் இருக்கும். அந்த ஃபெயிலியர்ஸில் மீறி நம்ம வந்து என்ன நம்ம லேர்ன் பண்ணிக்கணுன்றத குழந்தைக்கு பேரண்ட்ஸ் தான் கற்றுக் கொடுக்கணும். அண்ட் ஃபெயில் எல்லா மனிதர்களுமே ஃபெயிலியர்ஸை பார்த்துருப்பாங்க, சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் எல்லாருமே ஃபெயிலியர்ஸை பார்த்துருப்பாங்க, அதை பார்த்து தான் மீறி வந்திருப்பாங்கன்றத நிறைய வந்து லைவ் எக்ஸாம்பிள்ஸ் குழந்தைங்க கொடுங்க. புக்ஸை நிறையா படிக்க வைங்க. அவங்களுக்கு தெரியணும் பெரிய பெரிய சக்ஸஸ்ஃபுல் பீப்புளெலாம் எவ்வளோ ஃபெயிலியர்ஸ் பார்த்துருக்காங்க, அதை மீறி வந்திருக்காங்கன்றது. ஸோ இதெல்லாமே லைஃப்பில் நடக்கும், எனக்கு மட்டும்தான் நடக்கும்ன்றது கிடையாதுன்றது குழந்தைங்களுக்கு நம்ம ஃபஸ்ட்லேருந்தே சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அந்த இது மாதிரியான தவறான முடிவுகள் எடுக்கிறாங்களோ அதெல்லாமே கம்மியாகும்.
கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கி சொன்னதில் பல யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பேரண்ட்ஸ்க்காக இருக்குது. இதை கேட்டு அவங்க மாற்றிக்கணும் அப்படின்றதான் நானும் வந்து ரிக்வஸ்ட்டாக வைக்கிறேன். Thank you so much for coming ma'am.
Thank you.